Hello friends, welcome to Tamil Infovores. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு 21 அடிக்கு 21 அடி அளவில் நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 BHK ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு 21.25 இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 21.25 இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 521 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானை நமக்கு மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஹால் வரும். ஹால்லேருந்து மேலே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பெட்ரூம் வந்துடும். ஸோ இங்கே வந்து பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் வந்து உள்ளே வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ அதுக்கு பதிலாக வந்து ஹாலில் வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இங்கே வந்து போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து காமன் டாய்லெட் ஏரியா வரும். வெளியில் நமக்கு வந்து ஒரு இன்னொரு காமன் டாய்லெட் வந்து வெளியில் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இங்கே ஒரு படிக்கடியில் வந்து ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் 5 கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 4 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் 2 விண்டோ வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்தது ஹால் இருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கேல் சைஸ் ஒரு ஓப்பன் விட்டுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது கிச்சனில் கிழக்கு திசையில், அதாவது கிழக்கு சுவத்தில் 3க்கு 3 சைஸில் ஒரு கிச்சன் விண்டோ ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3க்கு 7 சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமில் தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோவும், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு சுவத்தில் ஈசானிய தடத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து உள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழி உள்ளே போகும்போது டாய்லெட்டில் நமக்கு வந்து மேற்கு சுவத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து நம்ம படிக்கடியில் இந்த இடத்துல போயிட்டு இங்கே ஒரு 2.5 கேல் சைஸில் யூபிவிசி டோர் வந்து போட்டிருப்போம். ஸோ இதை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான வென்டிலேட்டர் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சுவத்தில், அதாவது இந்த சுவத்துலையோ அல்லது பார்த்திங்கன்னா இந்த வடக்கு சுவத்துலையோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் அமைஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா டாய்லெட் வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் வந்து போட்டிருக்கோம். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து அக்னி மூலையில் வந்துச்சு, குபேர மூலையில் வந்து பெட்ரூம் வந்துருச்சு. அடுத்தது டாய்லெட் வந்து வாஸ்துப்படி வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டாச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹால் பார்த்திங்கன்னா வந்து 11 அடிக்கு 16 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா 11 அடி, இது பார்த்திங்கன்னா வந்து 16 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட் வந்து 7க்கு 4 வர மாதிரி இருக்குது உள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட்டு. அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் வந்து படிக்கடியில் வந்து 6க்கு 4 போடுற மாதிரி இருக்கும். ஸோ லேண்டிங் கீழே நம்ம போட்டிருக்கோம். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 8 சைஸில் வர மாதிரி இருக்கும். ஒரு காம்பாக்டான சின்ன கிச்சனாக தான் கிடைக்கும். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 11 ஒரு சைஸில் வர மாதிரி இருக்கும். பில்டிங்கோட டோட்டல் ஏரியா பொறுத்த வரைக்கும் நமக்கு 21.25க்கு 21.25 போடுறப்ப ஒரு ஏரியா வரும். அது கூட நம்ம வந்து இந்த ஸ்டேர் கேஸை ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 521.5625 square feet வர மாதிரி இருக்குது. டோட்டலாக பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் 1.2 சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.